ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? ஸோ புரட்டாசி ஆரம்பிச்சாச்சு. புரட்டாசி நாள் நமக்கு முதல் சனிக்கிழமை ஆரம்பிச்சாச்சு. ஸோ காலையிலே நம்ம வந்து கோயிலுக்கு போயிடலாம். வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அந்த லாக் பின்னாடி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் சந்தைன்னு சொல்லுவாங்க அந்த ஏரியா. இங்கே நம்ம வீட்டுக்கு கீழே ரெண்டுக்கு இது பக்கத்தில் வீதி தான். ஸோ இதுதான் பக்கமாக இருக்குது. ஏன்னா ஸ்கூலும் கூட இன்றைக்கி ஒரு ஹாஃப் டே. ஸோ அதனால் கோயில் போயிட்டு அப்படியே நம்ம ஸ்கூலுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பிட்டேன். பார்த்தா சந்தை சந்தை எப்போவுமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வெஜிடபிள்ஸு. இங்கே எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் வெஜிடபிள்ஸ் நான் சொல்லிக்கிறேங்க. ரேட்டும் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். ஸோ எல்லாம் துளசி வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்மளும் துளசி சாமிக்கு வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கிட்டு உள்ளே கிளம்பிட்டேன். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பெருமாள் கோயில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடந்துட்டுருக்கு. பில்டிங் ஆக போகுது. முன்னாடி மட்டும் ஃப்ரண்ட்டில் கவர் பண்ணியிருக்காங்க, பின்னாடி எதுவுமே ஆகல. ஸோ பெருமாளுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு நல்லா பூஜை பண்ணி மனசுக்கு திருப்தியாக நம்ம சனிக்கிழமை கோயிலுக்கு வந்தாச்சுடா அப்படின்னு கரெக்டான தீபாவளி பார்த்தாச்சு. குங்குமம் இட்டு துளசி எடுத்து துளசி மாலை எடுத்துட்டு நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம், நம்ம தலையில் வைக்காம. ஸோ ரெண்டு துளசியை போட்டுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போல் நேராக ஸ்கூலுக்கு போயாச்சு. ஸோ இதுதான் அந்த பில்டிங் வந்து நடக்க போகுது. ஸோ அதோட அவுட்லைனும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருந்தாங்க. ஸோ மேப்பிங் மாதிரி அவுட்லைன் ஸ்கெட்ச் ப்ளூ பிரிண்ட் அந்த வச்சுருந்தாங்க. ஸோ உண்மையாகவே சூப்பராக அழகாக கட்டி முடிச்சிருவாங்க. நம்ம வந்துடலாம் அப்படின்ட்டு நான் வேண்டிக்கிட்டேன். இது வீட்டில் நம்ம அவளுக்கு வச்சு எப்பவுமே வருஷம் போன வருஷத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். எப்பவுமே கல்யாணம் பண்ணதுலேருந்து பானகம் வைப்பேன், துளசி தீர்த்தம் வைப்பேன். போன வருஷம் வந்து மாவிளக்கும் சரி ஆட் பண்ணலாம், நம்ம சனிக்கிழமை சனிக்கிழமை முடிஞ்ச அளவுக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பெருமாள் சாமிக்கு வச்சு சாமி கும்பிட்டு வழிபாடு பண்ணி மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஸோ இந்த நாளில் எல்லாத்துக்கும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருமே நன்மையோடு இருக்கணும், எல்லாத்துக்கும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு என்னோடய வ்ளாகை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you மக்களே.